பேசுகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க. எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க மக்களே, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க பேசலாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இன்னும் யாரையும் காணோம். வாங்க வாங்க, பேசலாம் வாங்க. மணி 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வாங்க மக்களை, சப்போர்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க, ஷேர் பண்ணுங்கள். 2 நிமிஷம் ஆச்சு, யாரையுமே காணோம்.